இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக அறுப்பில் மகிழ்கிறது போலவும் கொள்ளையை பங்கிட்டுக் கொள்ளுகையில் களி கூறுகிறது போலவும் உமக்கு முன்பாக மகிழ்கிறார்கள் மீதியானியரின் நாளில் நடந்தது போல அவர்கள் சுமந்த நுகத்தடியையும் அவர்கள் தோளின் மேலிருந்த மிலாற்றையும் அவர்கள் ஆலோட்டியின் கோலையும் முறித்து போட்டீர் அமளியா யுத்தம் பண்ணுகிற வீரருடைய ஆயுத வர்க்கங்களும் இரத்தத்தில் புரண்ட உடுப்பும் அக்கினிக்கு இரையாக சுட்டரிக்கப்படும் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் நமக்கு ஒரு குமாரன் கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் தோலின் மேலிருக்கும் ஆலோசனை கர்த்தா தா வல்லமையுள்ள தேவன் நித்திய பிதா சமாதான பிரபு என்ன பண்ணப்படும் சிங்காசனத்தையும் அவருடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை சேனைகளின் கத்துடைய வைராக்கியம் இதை செய்யும் ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார் அது இஸ்ரவேலின் மேல் இறங்கிற்று செங்கல் கட்டு இடிந்து போயிற்று பொலிந்த கல்லாலே திரும்ப கட்டுவோம் காட்டுத்தி மரங்கள் வெட்டி போடப்பட்டது அவைகளுக்கு பதிலாக கேதுரு மரங்களை வைப்போம் என்று அகந்தையும் பெருமையுமாய் சொல்லுகிற எப்பிராயிமரும் சமாரியாவின் குடிகளுமாகிய எல்லா ஜனத்துக்கும் அது தெரியவரும் ஆதலால் கர்த்தர் ரேக்சினுடைய சத்துருக்களை அவர்கள் மேல் உயர்த்தி அவர்களுடைய மற்ற சத்துருக்களை அவர்களோடே கூட்டிக் கலப்பார் முற்புறத்தில் சீரியரும் பிற்புறத்தில் பெலிஸ்தரும் வந்து இஸ்ரேவேலை வாயால் பற்றிப்பார்கள் இவை எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் மாறாமல் இன்னும் அவருடைய கை நீட்டினபடியே இருக்கிறது ஜனங்கள் தங்களை அடிக்கிறவரிடத்தில் திரும்பாமலும் சேனைகளின் கர்த்தரை தேடாமலும் இருக்கிறார்கள் ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலிலே தலையையும் கிளையையும் ஒரே நாளிலே வெட்டி போடுவார் மூப்பனும் கணம் பொருந்தினவனுமே தலை பொய் போதகம் பண்ணுகிற தீர்க்க தரிசியே வால் இந்த ஜனத்தை நடத்துகிறவர்கள் எத்தரும் அவர்களால் நடத்தப்படுகிறவர்கள் நாசமடைகிறவர்களுமாயிருக்கிறார்கள் ஆதலால் ஆண்டவர் அவர்கள் வாலிபர் மேல் பிரியமாயிருப்பதில்லை அவர்களில் இருக்கிற திக்கற்ற பிள்ளைகள் மேலும் விதவைகள் மேலும் இறங்குவதும் இல்லை அவர்கள் அனைவரும் மாயக்காரரும் பொல்லாதவர்களுமாயிருக்கிறார்கள் வாயும் ஆகாமியம் பேசும் இவை எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் மாறாமல் இன்னும் அவருடைய கை நீட்டினபடியே இருக்கிறது ஆகாமியமானது அக்கினியைப் போல எரிகிறது அது முச்செடியையும் நெருஞ்சிலையும் பற்றிக்கும் அது நெருங்கிய காட்டை கொளுத்தும் புகை திரண்டு எழும்பும் சேனைகளின் கத்துடைய சினத்தால் தேசம் மந்தகாரப்பட்டு ஜனங்கள் அக்கினிக்கு இரையாவார்கள் ஒருவனும் தன் சகோதரனை தப்பவிடான் வலதுபுறத்தில் பட்சித்தாலும் பசித்திருப்பார்கள் இடதுபுறத்தில் தின்றாலும் திருப்தியடையார்கள் அவனவன் தன் தன் புயத்தின் மாம்சத்தை தின்பான் மனாசே எப்பிராயிமையும் எப்பிராயிம் மனாசேயையும் பட்சிப்பார்கள் இவர்கள் ஏகமாய் யூதாவுக்கு விரோதமாயிருப்பார்கள் இவை எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் மாறாமல் இன்னும் அவருடைய கை நீட்டினபடியே இருக்கிறது